நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா, போன வீடியோல நான் ஆண்மையை பத்தி உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தேன். அதுலயும் வயசு ஏற ஏற வர பல பிரச்சனைகளை பத்தி நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுலயும் நாற்பது வயசுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு உண்டாகிற பிரச்சனை என்னன்னா ஸ்டாமினா குறைவு, அப்புறம் டயர்ட் ஆகுறது. இது எல்லாமே உடலை பாதிப்படைய செய்யற விஷயங்கள். இதெல்லாம் வயசாகும் போது வர விஷயங்கள் தான். இதனால உங்க பர்ஃபார்மன்ஸ்க்கு ஃபுல் ஸ்டாப் கொடுக்கணும்னு அர்த்தம் இல்ல. இதற்கான தீர்வு தான் லிவ் முஸ்டாங். இதுல இருக்கிற ஆப்பிரிக்கன் முலாந்த ஆப்பிரிக்கர்கள் சின்ன வயசுல இருந்தே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதனால வயசு ஏற ஏற எந்த பாதிப்பும் இல்லாம உற்சாகத்தோட இருக்கிறாங்க. லிவ் முஸ்டாங்ல இருக்கிற ஆப்பிரிக்கன் முலாண்டா கூட இதே நன்மையை தான் கொடுக்குது. வேர்ல்டு ஜேர்னல் ஆஃப் பார்மசூட்டிகல்ஸ் அவங்களோட ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்ணபடி இதுல இருக்கிற வசீகரமான ரசாயனம், அதோட உங்க பிசிக், ஆசை இல்லாத தன்மை, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மூலிகை மருத்துவ பொருளான கோக்ஷுரா, அஸ்வகந்தா, சத்தாவரி, கோஞ்ச் பீச், பிச்வாபத்தி, வெள்ளை முசலியோட சேர்ந்து ஷிலாஜித்தோ ஆட் பண்ணதுனால உங்களுக்கு பிட்யூட்டரி ஹார்மோன்ஸ், அதாவது எஃப்எஸ்ஹெச் ஆர் எல்ஹெச் ஹார்மோனுக்கு பாசிட்டிவ் இன்ஃபுளுயன்ஸ கொடுக்கும். இதனால நீங்க இழந்த எனர்ஜி, ஸ்ட்ரென்த், உங்க ஆசையும் கூட நிறைவடையும். இதுக்காக நீங்க வேற எந்த விஷயத்தை தேடி போகணும். லிவ் முஸ்டாங் இருக்கிறதுனால ரீப்ரொடக்டிவ் பார்ட்ஸ், மசில்ஸ் எல்லாத்துக்குமே இதனால உங்களுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். கோகுரா, அக்கர்கரா உங்களை சோர்வடையவே விடாது. இதனால உங்களோட பிரச்சனைக்கு கூட தீர்வு கிடைக்கும். அஸ்வகந்தா, சதாவரி, கோஞ்ச் பீச், பிஸ்வாபத்தி இதெல்லாம் வயசானாலும் கூட வர பிரச்சனையை நீக்கி ஆர்வமின்மைக்கு தீர்வு கொடுக்கும். அப்புறம் சதாவரி உங்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். ஸ்ட்ரென்த், என்டியூரன்ஸ் லெவல்ஸ் கூட அதிகரிக்கும். நூறு சதவீதம் ஆயுர்வேதிக் ப்ராடக்டான இந்த லிவ் முஸ்டாங்க நீங்க இத சந்தோஷமா யூஸ் பண்ணிட்டு இதோட விளைவுகளை அனுபவிக்கலாம். இதை ரெகுலரா யூஸ் பண்றதுனால இது ரீப்ரொடக்டிவ் பார்ட்ஸ் மசில்ஸோட பர்ஃபார்மன்ஸை அதிகரிக்கும். ஸ்கிரீன்ல தெரியிற எந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. லிவ் முஸ்டாங்க இப்பவே ஆர்டர் பண்ணுங்க.
அஸ்ஸலாம் அலைக்கும். என் பேரு ஷப்னம். பல நாட்களாவே என் கணவர் என் கிட்ட கூட வராம இருந்தாரு. அவர் என்கிட்டேந்து விலகியே இருந்தாரு. ரொம்ப பிரச்சனையாவே காணப்பட்டாரு. அவர் பிரச்சனையை என்னால பார்க்க முடியல. அப்பதான் ஒரு நாள் எனக்கு லிவ் மஸ்டாங் கேப்சூலை பத்தி தெரிய வந்தது. நான் தினமும் ராத்திரி அவருக்கு பாலோடு கூடவே ஒரு கேப்சூல் கொடுக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் என்ன, சில நாட்களிலேயே எங்களிடையே இருந்த இடைவெளி குறைஞ்சிடுச்சு. இப்ப நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். யாருடைய ஹஸ்பண்ட்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தா அவங்க எல்லாருக்கும் என்னுடைய யோசனை இதுதான். லிவ் மஸ்டாங் பவர் பூஸ்டர் கேப்சூலை பயன்படுத்தி உங்க பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாங்க.
முதல்ல இவர் என்கிட்ட இருந்து ஓடிக்கிட்டே இருந்தாரு. லிவ் மஸ்டாங் கேப்சூலை பயன்படுத்த தொடங்குனதுல இருந்து இப்ப என் பக்கத்திலேயே வந்துகிட்டு இருக்காரு. இவர்கிட்ட ஏற்பட்டிருக்க மாற்றம் அப்படிங்கிறது அது உண்மையிலேயே ரொம்ப சிறப்பானது. முன்னாடி எவ்வளவு தூரம் என்கிட்ட இருந்து விலகி போனாரோ இப்போ அவ்வளவும் பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாரு. இவர்கிட்ட இந்த மாற்றத்தை நான் பாக்கறேன். அது ரொம்பவே சிறப்பானது.
இப்போது எங்க உறவுங்கிறது முன்ன விட ரொம்ப வலிமையாயிடுச்சு. இப்போது ரொம்ப எனர்ஜெட்டிக்காவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாரு. அப்புறம் மூடுமே ரொம்ப ரொமான்டிக்காகவே இருக்குது. லிவ் மஸ்டாங் கேப்சூல்ல ரொம்பவே நம்பிக்கை ஏன் ஏற்பட்டுச்சுன்னா, முதல்ல இது ஆயுர்வேதிக், அப்புறம் இது கவர்மெண்டால அப்ரூவ் செய்யப்பட்டிருக்கு.
எவ்ரிவன், என் பேர் சாகர் பரத்வாஜ். நான் பஞ்சாப்ல இருக்கிறேன். நான் என்னுடைய வாழ்க்கை பற்றிய பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் என் வாழ்க்கை தொடர்பாக ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். ரொம்பவே பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தேன். திருமணம் தொடர்பாக எனக்கு தெரியும் எனக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு. என்னுடைய பிரச்சனைகளை வெளியில் சொல்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. ஆனால் thanks to Liv Mustang capsule, இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சது. லிவ் மஸ்டாங் கேப்சூல்ஸ் வெறும் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவி செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் உடம்புல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு, பவர் கொடுக்கறதுக்கு, அப்புறம் எனர்ஜி கொடுக்கறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. லிவ் மஸ்டாங் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நான் பலவிதமான ப்ராடக்ட்டுகளை பயன்படுத்திட்டு இருந்தேன். டாக்டர்ஸ்டையும் நான் கன்சல்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு எந்த ஒரு வித்தியாசமும் ஏற்படலை. ஆனால் லிவ் மஸ்டாங் எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு என் உடம்புல ஒரு நல்ல மாற்றம் ஒன்று ஏற்பட்டது. அதனுடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா அது தனியானது. இந்த லிவ் மஸ்டாங் கேப்சூல்ங்கிறது நான் எதிர்கொண்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு எனக்கு உதவி செஞ்சது.